இன்றைக்கு நாம செய்ய வேண்டிய ஜெபமெல்லாம், கர்த்தாவே என் வாய்க்கு காவல் வையும், என் உதடுகளின் வாசலை காத்துக்கொள்ளும். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, நம்மை பார்த்து உங்க உடம்புல இருக்கக்கூடிய முக்கியமான பாகம் எது என்று சொன்னாங்கன்னா, என்று கேட்டாங்கன்னா, பல வேளைகளிலே நாம மற்ற காரியங்கள் மற்ற பாகங்கள் எல்லாம் சொல்லுவோம், இந்த ஒரு பாகத்தை விட்டு விடுவோம். எது பிரதர் என்று கேட்கிறீங்களா? நம்முடைய வாயுங்க. நூற்றி நாற்பத்தி ஓராவது சங்கீதத்திலே தாவீது இந்த வாயை குறித்து ஒரு அழகான ஜெபத்தை ஏறெடுக்கிறார். பார்ப்போமா? மூன்றாவது வசனத்திலே, கர்த்தாவே என் வாய்க்கு காவல் வையும், என் உதடுகளின் வாசலை காத்து கொள்ளும். வாய்க்கு காவல் வையும், உதகளி உதடுகளின் வாசலை காத்து கொள்ளும் என்று சொல்லி. அப்போ இந்த காவலாளி எங்க இருப்பான்? வாசல்ல, அதுவும் என்ட்ரி பாயிண்ட்ல தான் இருப்பாங்க. செக்யூரிட்டி செக் பண்ணக்கூடிய இடத்துல தான் இருப்பாங்க. உள்ளே நுழையக்கூடிய இடத்துல தான் நிறைய காவலாளிகள் இருந்து செக்யூரிட்டி, போலீஸ் எல்லாம் இருப்பாங்க. ஏன்னா தப்பி தவறி உள்ளே நுழைந்து தீட்டுப்படுத்திடக்கூடாது, இல்லை கெடுத்துடக்கூடாதுன்னு சொல்லி. நாம சொல்லலாம், வாய்க்குள்ள போறது வயிற்றுக்குள்ள போறது எதுவும் நம்மை தீட்டுப்படுத்தாது, வசனத்தையே நம்ம சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி. ஆனா பிரியமானவர்களே, அதுக்காக நாம கண்டதை சாப்பிட்டு கண்டதை ஆஹ் குடிக்கிறதுக்காக நாம இல்லை பிரியமானவர்களே. அடுத்த வசனத்துல சொல்றாரு, அக்கிரமம் செய்கிற மனுஷர் அவங்க ருசியுள்ள பதார்த்தங்கள் ஒன்றையும் சாப்பிடாமல் நான் இருக்க கடவுது என்று சொல்லி ஜெபிக்கிறாரு. ஏன்னா ஆண்டவரே, நான் அக்கிரமம் செய்கிறவங்களோட கூட உட்கார்ந்தேன்னா அவங்க சாப்பிட்றத சாப்பிடுறேன், அவங்க குடிக்கிறத குடிக்கிறேன், என் வாய்க்கு நீங்க காவல் வையும். இரண்டாவது என்ன சொல்லுகிறார் பாருங்க, என் உதடுகளின் வாசலை காத்து கொள்ளும். இந்த உதடுகளின் வாசல்னா எக்ஸிட் பாயிண்ட் ஆயிடுது. அங்கிருந்து உள்ள இருந்து தப்பிச்சு போற எதுவுமே உங்களுடைய அனுமதி இல்லாம எதுவும் போகக்கூடாது ஆண்டவரே. என் உதட்டிலிருந்து வார்த்தை ஒண்ணு வெளியே வர்றதுக்கு முன்னாடி அதை அறிந்திருப்பேன் என்று நீங்க சொல்லியிருக்கீங்க. ஆகவே அந்த உதட்டின் வாசலை நீங்க காத்து கொள்ளுங்க. பல வேளைகள்ல நான் என்ன பேசணும்னு தெரியாம பிதட்டி மற்ற காரியங்களை பேசி நானே சிக்கிக் கொள்ளுகிறேன். எப்படி ஒரு தவளை கத்தி தானே மாட்டிக்கொள்ளுகிறதோ அது போல நானும் என் வாயினாலேயே கெட்டு போறேன் ஆண்டவரே என்று சொல்லி என் உதட்டின் வாசலை காத்து கொள்ளும் என்று சொல்லுகிறார் பிரியமானவர்களே. இன்றைக்கு இந்த உதட்டின் வாசலினாலே அழிந்து போகக்கூடிய நம்முடைய ஜீவனை காக்க நீதிமொழிகள் பதினெட்டாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்திலே சாலமோன் ராஜா சொல்றாரு, மரணமும் ஜீவனும் நம்முடைய வாயின் வார்த்தைகளிலே இருக்கிறது. The power of a word என்று சொல்றாரு. பிரியமானவர்களே, ஆகவே மரணமானாலும் ஜீவனானாலும் வாயில இருக்குன்னு அத்தனை ஒரு உண்மையை கற்றுக் கொடுக்கின்றார். இன்றைக்கு நாம செய்ய வேண்டிய ஜெபமெல்லாம், கர்த்தாவே என் வாய்க்கு காவல் வையும், என் உதடுகளின் வாசலை காத்துக்கொள்ளும். இந்த ஒரு ஜெபத்தை, சிறிய ஜெபம், ஆனால் வெறும் மிகவும் ஆழமான ஜெபம். இந்த ஜெபத்தை சேர்ந்து ஏறெடுக்கலாம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளிலும் கூட எங்களோடு கூட இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொருவருடைய ஆண்டவரே வாய்க்கு நீங்க காவல் வையும், உதடுகளின் வாசலை காத்து கொள்ளும், எங்களுக்கு ஜீவனையும் ஆண்டவரே மரணத்தையும் கொண்டு வரக்கூடிய அந்த வல்லமையை எங்களுடைய வாயிலே கொடுத்திருக்கிறீர். எங்களுடைய வாய் உம்மை துதித்து கொண்டிருக்க இயேசுவின் நாமத்திலே ஜெபித்து நாங்கள் ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.